Welcome to Jafa Creations. இன்றைக்கி கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் முழு மல்லி சேர்த்து வறுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா முருவை வறுத்து எடுத்துக்கலாம். அதை ஆறுனதும் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்து 1/4 ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 5 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட கடுகு வெந்தய பொடி, புளித்தண்ணி சேர்த்து ஒரு 15 பல் பூண்டை இதோட செவக்க வறுத்து சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் 1 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். டேஸ்டான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆயிடுச்சு.